சர்ப்ரைஸ் கைஸ், மயில், புறா. என்னது கிட்ட போக ஏதாவது செய்திருமோ? அம்மா, என்ன நீளமான தோகை. ஆடுவியா நீ ஆம்பளை? கொஞ்சம் போஸ் கொடு. அழகா இருக்கிற, கண்ணூர் விடக்கூடாது. து, து, து. அவ்வளோ க்யூட்டாக இருக்கப்பா. இதெல்லாம் நீங்கெல்லாம் எங்கடா இருக்கிறீங்க? இங்கெல்லாம் இருக்கிறீங்களா நீங்கள்? மயிலுப்பா, ஆம்பளை மயில், ஆம்பளை மயில். இவ்வளோ புறாக்கள். புறா எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. வெளில உள்ளே போய் வரலாம். இவரும் வெளியில் போய் வரலாம் போல அழகு. புறா போகுதுண்டா இவர் போகிறதுக்கு என்ன? வேறு யாரும் எக்ஸ்ட்ரா இருக்கிற இடம் தான் குப்பையாக வச்சிருக்குதுகள். மற்றும்படி கிளியர் ஷாட் ஒன்று எடுப்போம். ஆளை வாடா உள்ள கேட்டுக்குள்ளே வா. பக்கத்தில் வந்து சூம் அவுட் பண்ண. உண்மையில எவ்வளவு நீளமானதாக அது. தரை காலில் பாருங்க, கோழியோட கால் மாதிரி தரையில தான் நிற்கிது. வா, சூப்பரா, சூப்பர்.